அவர்களையும் ஜோதிமணி அவர்களையும் அண்ணன் நாகராஜ் அவர்களையும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சக்தி ஸ்கூல் தாளாளர் அவர்களையும் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் அகரம் அக்வா முனிசாமி அவர்களையும் வீரர்கள் அறிமுகத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் நாச்சிமுத்தண்ணன் அவர்கள், ரவிமாமா அவர்கள் அனைவரையும் வீரர்கள் அறிமுகத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு காலத்தில் நாங்கள்லாம் கபடி ஆடினோம் என்று ஆரம்பிப்பார், இருந்தாலும் சிறந்த வீரர் என்றதை தெரிவித்துக் கொள்கின்றோம். காந்தி நகர் NC Selvaraj அவர்களையும் வீரர்கள் அறிமுகத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இவர்களை காந்தி அவர்கள் அழைத்து சென்று வரவேற்பு கொடுப்பார். தொழுதி பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் அவர்களையும் வீரர்கள் அறிமுகத்திற்கு அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி. தற்பொழுது ஆடுகளம் அன்பு வசம் ஒப்படைக்கப்படுகின்றது.
செல்வம் ஈரோடு.
இவ்விழாவினை சிறப்பித்து எஸ் ஏ சிவந்துரை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் ரூபாய் 5000 நன்கொடையாக வழங்கியுள்ளார். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இளைஞர் நற்பணி மன்றம் அதிரடியாக 6ஆம் ஆண்டு மாபெரும் கபடி திருவிழாவிற்கு முதல் பரிசாக ரூபாய் 25,666 வழங்குபவர் திருமதி DSA Kaviyarasu Anbarasu அவர்கள், ஈரோடு எக்ஸ் திருப்பதி ஊராட்சி மன்ற தலைவர். இரண்டாம் பரிசு ரூபாய் 20,666 வழங்குபவர் துருக்கியை சேர்ந்த திரு வனயோகி ஐயா அவர்கள். மூன்றாம் பரிசு ரூபாய் 17,666 வழங்குபவர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தெய்வ திரு KN Govindasamy அவர்கள் நினைவாக அவர் குடும்பத்தினர். நான்காம் பரிசாக ரூபாய் 10,666 வழங்குபவர் Sri Amman traders, Sri Amman steels hardware, Kunnathur road, Perundurai. இவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்விழாவினை சிறப்பிக்கும் விதமாக எக்ஸ் கவுன்சிலர் ரங்கசாமி அவர்கள், ஜோதிமணி அவர்கள் ரூபாய் 1000 கொடுத்து உதவியுள்ளார். அவர்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Rajkutty 2, செல்வம் நினைவு இன்னும் புள்ளி கணக்கை துவங்கவில்லை. Rajkutty 4,
ஈரோடு மாவட்ட அமைச்சூர் கபடி கழக டெவலப்மெண்ட் கமிட்டி மெம்பர்கள் திரு அரசகுமார் குட்டிபாளையம் அவர்களையும், திரு யுவராஜ் சாவடிபாளையம் அவர்களையும், திரு பிரகாஷ் லக்காபுரம் அவர்களையும், திரு தியாகு அரச்சலூர் அவர்களையும் 4 பேரையும் விழா மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
ஆடுகளத்தில் Rajkutty 3, செல்வம் நினைவு 2 புள்ளிகள் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இதற்கு அடுத்ததாக முதல் கால்கட்ட போட்டியில் AMKC D Gopi அவர்களை எதிர்த்து ஜூனியர் GNKC Kuttipalayam இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். AMKC D Gopi, junior GNKC Kuttipalayam.
Erode மாவட்ட அமைச்சூர் கபடி கழகத்தின் டெவலப்மெண்ட் கமிட்டி திரு தியாகு அவர்களுக்கு பால் லேஸ் அவர்கள் பொன்னாடை சிறப்பிக்கிறார்கள்.
யுவராஜ் சாவடிப்பாளையம் யுவராஜ் அவர்களுக்கு கவியரசு அவர்கள் பொன்னாடை சிறப்பிக்கிறார்கள். லக்காபுரம் பிரகாஷ் அவர்களுக்கு மோகன் அவர்கள் பொன்னாடை பற்றி சிறப்பிக்கிறார்கள். அரசகுமார்.
அடுத்தபடியாக எங்களது ஈரோடு மாவட்ட அமைச்சர் கழக development committee member MC Selvaraj அவர்கள் இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது.
Third raid,
அவரை விழா மேடைக்கு அழைக்கின்றோம். காந்தி நகர் இளைஞர் பொதுநல நட்பின் மன்றத்தை சேர்ந்த ஈரோடு அமைச்சர் கபடி கழக development committee member MC Selvaraj அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு செய்கிறது செந்தில் அவர்கள். வாழ்த்துக்கள். இணைந்த கைகள் இணைந்த கரங்கள்.
third raid, do or die raid. Selvam நினைவு 2, Rajkutty 4.
முதலாவது கால்கட்ட ஆட்டத்தில் ஆட வேண்டிய அணிகள் AMKC D Gobichettipalayam, junior
GNKC Kuttipalayam.
GNKC Kuttipalayam. இப்பொழுது எட்டாவது முன் கால்கட்ட ஆட்டத்தில் ஆடிக்கொண்டிருக்கும் அணிகள் இரண்டுமே ஈரோடு மாவட்டத்தின் மிகச்சிறந்த வளர்ந்து வரும் அணிகள்.
Rajkutty 4, Selvam நினைவு 3. ஆடுகளத்தில் 4-4, இரண்டு அணிகளும் சமநிலையில் போனது. மிகவும் அருமை. முதலாவது கால்கட்ட போட்டியில் களம் காண வேண்டிய அணிகள் AMKC D Gopi அவர்களை எதிர்த்து ஜூனியர் GNKC Kuttipalayam. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது கால்கட்ட போட்டியில் உழவன் வெடிக்காரன்பாளையம் அவர்களை எதிர்த்து அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம். அறிவித்த அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஈரோடு மாவட்ட அமைச்சூர் கபடி கழகத்தின் சேர்மன் SKR Ramasamy மாமா அவர்களுக்கு மோகன் அவர்கள் பொன்னாடை சேர்க்கிறார்கள். உதயமலர் கபடி குழு KRVD Thangavel மாமா அவர்களுக்கு AM Windows Prakash அவர்கள் பொன்னாடை சேர்க்கிறார்கள். உதயமலர் கபடி குழு பொறுப்பாளர் சிம்பொனி செந்தில் அவர்களுக்கு பால் மகேஷ் அவர்கள் பொன்னாடை சேர்க்கிறார்கள். TSS Nallasivam மாமா அவர்களுக்கு கார்த்தி அவர்கள் பொன்னாடை சேர்க்கிறார்கள்.
ஆடுகளத்தில் செல்வம் நினைவு 5, Rajkutty நினைவு 6 புள்ளிகளுடன் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
இரு அணிகளுமே மிகச்சிறந்த வளர்ந்து வரும் ஈரோடு மாவட்ட கபடி அணிகள்.
அடுத்தபடியாக முன்னாள் கவுன்சிலர் ஜோதிமணி மாமா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்குமாறு மனோரஞ்சன் அவர்களை அழைக்கின்றோம். அடுத்தபடியாக ரவி மாமா அவர்களுக்கு சிறப்பிக்குமாறு கார்த்தி அவர்களை அழைக்கின்றோம். அடுத்தபடியாக ராஜ்மதன் அவர்களுக்கு சிறப்பிக்குமாறு கார்த்தி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்தபடியாக திருப்பதி பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் அவர்களை சுரேஷ் அவர்களை வருக வருக அவருக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கப்படுகிறது.
Rajkutty அணியிலிருந்து ஜெர்சி நம்பர் 1.
இவ்விழாவின் அழைப்பை ஏற்று இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள திருப்பதி மனோகரன் அவர்களையும் மல்லாபாளையம் சுப்பிரமணியம் அவர்களையும் விழா மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
Third raid, do or die raid.
Manoharan அவர்களை வரவேற்று கவியரசு அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார். மேலும் சுப்பிரமணியம் அவர்களை வரவேற்று கணேசன் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார். இவ்விழாவை சிறப்பிக்கும் வகையாக கபாடி வீரர்களுக்கான உணவு வசதி செய்து கொடுத்தவர் ப்ளூ பாலிமர் வீராஜ்பாளையம் அவர்களுக்கு எங்கள் விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இரு அணிகளும் சமநிலையில் உள்ளன. 7-7. தேர்ட் ரைட், தொடு அல்லது பிடிபடு, do or die raid. Rajkutty அணியிலிருந்து ஜெர்சி நம்பர் 6.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. No arguments.
முதல் கால்கட்ட போட்டியில் களம் காண வேண்டிய அணிகள் AMKC D Gopi அவர்களை எதிர்த்து ஜூனியர் GNKC Kuttipalayam. இரண்டாவது கால்கட்ட போட்டியில் உழவன் வெடிக்காரன்பாளையம் அவர்களை எதிர்த்து அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம். மூன்றாவது கால்கட்ட போட்டியில் ரவி பிரதர்ஸ் டைமண்ட் ஸ்டார் அவர்களை எதிர்த்து காளிமுத்து நினைவு பி.
Third raid do or die raid. நான்காவது கால்கட்ட போட்டியில் நவீன் நினைவு திருப்பூர் அவர்களை எதிர்த்து இந்த ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணி விளையாடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது இனிய அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்துள்ள நாம் தமிழர் கட்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் லோகநாதன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அவருக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகின்றது. அன்னார் அவர்களுக்கு
விழாவுக்கு வருகை புரிந்துள்ள SPD பங்கு உரிமையாளர் கோவிந்தன், முன்னாள் ஒருங்கிணையாளர் அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
அவருக்கு சிறப்பிக்கும் விதமாக ரவி அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கின்றார்.
சம்பத் அவர்களை வருக வருக என வரவேற்று அவருக்கு கார்த்தி அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.
Rajkutty அணியிலிருந்து ஜெர்சி நம்பர் 5
ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழக டெவலப்மெண்ட் கமிட்டி குட்டிபாளையம் அரசகுமார் அவர்களுக்கு
இவ்விழாவின் அழைப்பை ஏற்று இங்கே வருகை வந்துள்ள சேகரண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அவருக்கு
செல்வம் நினைவு 20, Rajkutty நினைவு 10 புள்ளிகளுடன் ஆடுகளத்தில்.
கார்த்தி அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பிப்பார். இவ்விழாவின் அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்துள்ள குவாலிட்டி பேக்கரிஸ் சுபாகர் அவர்களை மற்றும் அவர் குடும்பத்தினரை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம்.
இன்ஜினியர் ஆறுமுகம் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
மிகவும் அருமையான ஒரு ரைடு. 5 புள்ளிகள்.
அண்ணன் அவர்களை வரவேற்கும் விதமாக பொன்னாடை அணிவித்து கார்த்தி அவர்கள் வரவேற்கின்றோம்.
செல்வம் நினைவு 27, Rajkutty நினைவு 10 ஆடுகளத்தில்.
கோபிநாத் அண்ணன் அவர்களை வரவேற்று அவருக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகின்றது. முன்னாள் விஓ அவர்களாக ஒர்க் பண்ண துளுபதியில் அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. உமாநாத் அண்ணனை வரவேற்கும் விதமாக செந்தில் அவர்கள் பொன்னாடை அணிவித்து வரவேற்கின்றார். திவாகரன் அவர்களை வரவேற்கும் விதமாக கார்த்தி அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கின்றார். என்ஜினியர் ஆறுமுகன் அண்ணன் அவர்களை வரவேற்கும் விதமாக கார்த்தி அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்குமாறு கேட்கின்றோம். பால் மகேஷ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கின்றார். வாழ்த்துக்கள்.
செல்வம் நினைவு 29, Rajkutty நினைவு 12 புள்ளிகள் ஆடுகளத்தில்.
கடந்த 5 ஆண்டுகளாக பாதுகாப்பு குழுவில் எங்களுக்கு சிறந்த உறுதுணையாக இருக்கும் ராஜா அவர்களை விழா மேடைக்கு அழைத்து வரவேற்கின்றோம்.
எங்களது SVM ஈவெண்ட்ஸின் அனைத்து நிகழ்வுகளிலும் தொடர்ந்து எங்களோடு 15 ஆண்டுகளாக பயணித்து வரும் செக்யூரிட்டி ராஜா அவர் குழுவினரை வருகவர்களை வரவேற்று இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு செய்வர் KRN Sampathkumar அவர்கள்.
அருமையான வெற்றி புள்ளி Rajkutty.
இந்த நேர இடத்துல இருக்க தேவையான ஒன்று இல்லைங்க, உள்ளதில் இல்லைங்க. பிளேயர்ஸ் விறுவிறுப்பா போட்டிகள் போய் கொண்டிருக்கிறது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் துடுபதி ஊராட்சி சிறுமலபாளையம் கிராமத்தில் இளைஞர் நற்பணி மன்றம் நடத்தும் 6ஆம் ஆண்டு கபாடி திருவிழாவானது மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இந்த இனிய கபாடி திருவிழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் எங்களது விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள். எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி வரும் காவல்துறையிற்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் கடந்த 2 ஆண்டுகளாக மருத்துவ உதவி செய்து வரும் கேர் 24 மருத்துவமனை நிர்வாகத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது இனிய அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கும் பாலக்கரை மொட்டுக்காரர் முன்னாள் 3வது வார்டு உறுப்பினர் PL Palaniswami அவர்களையும், புலியட்டோச சின்னசாமி அவர்களையும், துடுப்பதி ஊராட்சி மன்றத்தின் முன்னாள் உபதலைவர் சித்ரா சுப்பிரமணியம் அவர்களையும் மற்றும் அனைத்து கழக நிர்வாகிகளையும் விழா கமிட்டியின் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றோம்.
இதனைத் தொடர்ந்து முதல் கால்கட்ட போட்டியாக AMKC D Gopi அவர்களை எதிர்த்து ஜூனியர் GNKC Kuttipalayam அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது கால்கட்ட போட்டியில் உழவன் வெள்ளைக்காரன்பாளையம் அவர்களை எதிர்த்து அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம். மூன்றாவது கால்கட்ட போட்டியில் ரவி பிரதர்ஸ் டைமண்ட் ஸ்டார் அவர்களை எதிர்த்து காளிமுத்து நினைவு பி. நான்காவது கால்கட்ட போட்டியில் நவீன் ஸ்டீபன் நினைவு திருப்பூர் அவர்களை எதிர்த்து இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி கலந்து கொள்ளும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆடுகளத்தில் செல்வன் நினைவு 30, Rajkutty நினைவு 17 புள்ளிகள். கடைசி 3 நிமிட ஆட்டம். அருமையான ஒரு முயற்சி. ரசிகர்கள் கொஞ்சம் கைதட்டி ஆர்வப்படுத்தலாம். மிகவும் அருமையாக விளையாடிருக்காங்க.
Third raid, do or die raid. Selvam நினைவு அணியிலிருந்து ஜெர்சி நம்பர் 2. கடைசி 2 நிமிட ஆட்டம். செல்வம் நினைவு 34, Rajkutty 18. செல்வம் நினைவு அணியினர் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார்கள். இவர்கள் நவீன் ஸ்டீபன் நினைவு திருப்பூர் அணியினுடன் எதிர்த்து கால்கட்ட போட்டியில் நான்காவது போட்டியில் பங்கு பெறுபவர்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் கால்கட்ட போட்டியாக AMKC D Gopi அவர்களை எதிர்த்து.
சிறப்பாக.